வணக்கம் தோழி, எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் நிறைய Pregnancy இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு வரோம். இப்போல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு பதில்கள் வந்து நான் அப்லோட் பண்ணிட்டு வரேன். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒரு தோழி வந்து ரொம்பவே வருத்தத்தோடு அவங்க வந்து பதிவிட்டிருந்தாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைனே தெரியலையா, அவங்களுக்கு எல்லா ரிப்போர்ட்ஸும் நார்மலாக இருந்தும் எல்லா விதமான ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அவங்களுக்கு வந்து பலன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோடு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே வந்து பிரச்சனை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா கரெக்டாக அதுக்கான ட்ரீட்மெண்ட் பார்த்து நம்ம குழந்தை வந்து தக்க வச்சுக்கலாம். ஆனால் என்ன பிரச்சனைனே தெரியல, எல்லாமே கரெக்டாக இருந்தும் ஏன் சரியாகலை அப்படின்னும் பொழுது கொஞ்சம் ப்ராப்ளம் தான். ஸோ ஆனால் இது வந்து எல்லாமே வந்து அன்எக்ஸ்பிளைன்டு ஃபர்டிலிட்டின்னு சொல்லிட முடியாது. சில சமயம் நம்ம சரியாக டயக்னோஸ் பண்ணலைன்னா கூட என்ன பிரச்சனைன்னு நமக்கு தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். சிலர் வந்து எல்லாமே நார்மலாக இருக்குது, எல்லாமே நார்மலாக இருக்குன்னு அவங்களாவே சொல்லிப்பாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ரெகுலராக இருக்கும், பீரியட்ஸோட ப்ளீடிங் வந்து கரெக்டாக இருக்கும், கரெக்டான கலரில் இருக்கும். இதை மட்டும் அவங்க வைத்து வந்து என்ன நமக்கு எல்லாமே கரெக்டாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருவாங்க. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா Pregnancy க்கு ட்ரை பண்ணும்போது எல்லா டெஸ்ட்டுமே நமக்கு வந்து டாக்டர்ஸ் வந்து எடுக்க சொல்லுவாங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஒரு சின்ன மிஸ்டேக் நம்ம உடலில் நடக்குது அப்படின்னா கூட நமக்கு குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்கும், காரணமே தெரியாது. ஃபஸ்ட்டே எதுக்காக குழந்தை தள்ளி போகுது அப்படிங்கிறத நம்ம முதல்லயே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நம்ம ஈஸியாக வெளியே வந்துடலாம் இல்லையா? சிலர் வந்து fertility ட்ரீட்மெண்ட் போகும்பொழுது இவ்வளோ டெஸ்ட்டு நாங்கள் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, எங்களுக்கு இதெல்லாம் இருக்காதுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சில டெஸ்ட் வந்து அவங்களாவே அவாய்ட் பண்ணுவாங்க. இதனால கூட சில மிஸ்டேக்ஸ் வந்து தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நான் சொல்கிற டெஸ்ட் எல்லாமே நீங்கள் எடுத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட்டெல்லாம் எடுத்தும் இது வந்து நார்மலாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு Unexplained fertility அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லிக்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் ஏதாவது ஒரு டெஸ்ட் வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம் அப்படின்னாலே அவங்களுக்கு மாதவிலக்கு சுழற்சி சரியாக இருக்கான்னு கேட்பாங்க. ஸோ இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை ரெகுலரைஸ் பண்ணணும். அடுத்து பெல்விக் ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. பெல்விக் ஸ்கேனில் நம்ம பிசிஓடி இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதே மாதிரி எண்டோமெட்ரியல் திக்னஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். uterus ஓட ஷேப் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். uterus ஓட வளர்ச்சி சரியாக இருக்கான்னு பார்க்கணும். fallopian tube அந்த பெல்விக் ஸ்கேனில் தெரிஞ்சால் அதில் வந்து அடைப்பு இருக்கிறதா அர்த்தம். ஒருவேளை வந்து அந்த fallopian tube வந்து அந்த பெல்விக் ஸ்கேனில் தெரியல அப்படின்னா அடைப்பு இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா அந்த fallopian tube வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சின்ன ஒரு உறுப்பு, ஒரு முடி சைஸ் தான் இருக்கும். அது வந்து பெல்விக் ஸ்கேனில் தெரியக்கூடாது. அப்படி தெரியுதுன்னா அதில் ஏதோ பிளாக்கோ அல்லது இன்ஃபெக்ஷனோ இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி நம்மளோட எண்டோமெட்ரியல் திக்னஸில் அதில் ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கா, ஆல்ரெடி நமக்கு டிபி சின்ன வயசில் வந்திருந்ததுன்னா சம்டைம்ஸ் வந்து எண்டோமெட்ரியல் டேமேஜ் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் இன்ஃபெக்ட் ஆகிடும். அந்த டிபியில் நம்ம நம்ம எடுத்துக்கிற மெடிசன்ஸும் சரி, அந்த டிபி கிருமியினால் நமக்கு வந்து எண்டோமெட்ரியல் பாதிப்பு ஏற்படும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். ஸோ uterus இல் நம்ம செக் பண்ண வேண்டியது இவ்வளோ தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஓவரிஸ் வந்து சரியான சைஸில் தான் இருக்கா, ஓவரிஸில் வந்து இந்த மாதிரி பிசிஓடி அல்லது வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கா, அதே மாதிரி ரத்த ஓட்டம் நல்லா இருக்கா கர்ப்பப்பைக்கு.
அதே மாதிரி நம்மளோட கருப்பை வாய், அது வந்து சர்விக்ஸ் பகுதி, அது வந்து சரியான அளவில் இருக்கா? ஏன்னா சிலருக்கு வந்து அது வந்து சின்னதாக இருக்கும், கருப்பை வாய் வந்து குட்டியாக இருக்கிறதுனால செமனால் ஸ்விம் பண்ணி உள்ளே போக முடியாத சூழ்நிலை இருக்கும். ஸோ இதெல்லாம் செக் பண்ணிட்டோம், uterus இல் எந்த விதமான குறைகளும் இல்லை, ஆனாலும் குழந்தை தள்ளி போகுது. நான் சொல்கிற விஷயங்களெல்லாம் கவனமாக கேளுங்க. இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட அதை சரி செஞ்சோம் அப்படின்னாலே நம்ம அதுலேருந்து வெளிவர முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது ஹார்மோனல் ப்ராப்ளம் ஏதாச்சும் இருக்கா, எஃப்எஸ்ஹெச் எல்ஹெச் அளவு கரெக்டாக இருக்கா, ஏஎம்ஹெச் ஃபஸ்ட்டு ஒரு பெண்ணுக்கு அளவு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு, இதெல்லாம் நார்மலாக இருக்குன்னா வெயிட் பாருங்கள். முக்கியமாக வந்து உங்கள் இடுப்பை சுற்றி உங்களுக்கு தொப்பை பகுதி அதிகமாக இருக்குன்னா அதை ஃபஸ்ட்டு குறைக்க பாருங்கள். அதே மாதிரி ஹெச்பி லெவல் பார்க்கணும். உங்கள் உங்களோட ரத்தத்தில் சுகரோட அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். பிபி அந்த மாதிரி ப்ராப்ளம் ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்கணும். தைராய்டு ப்ராப்ளம் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது தைராய்டு தான், அது இருக்கான்னு பார்க்கணும். அப்புறம் ப்ரொலாக்டின் ஹார்மோன் இது வந்து அதிகமாக இருக்கான்னு பார்க்கணும். நம்ம ரத்தத்தில் உப்பு அளவு சரியாக இருக்கான்னு பார்க்கணும். நமக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கணும். நெக்ஸ்ட்டு வந்து fallopian tube பிளாக் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்காக ஹெச் ஹெச்எஸ்ஜி அந்த டெஸ்ட் வந்து கண்டிப்பாக எடுத்துருக்கணும். கருமுட்டையோட வளர்ச்சி சரியாக இருக்கா, வளர் கருமுட்டை வந்து நல்லா வளருதா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இது வந்து பெண்களுக்கான டெஸ்ட்டு. ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விந்தணுக்களில் குறைபாடு இருக்கான்னு பார்க்கணும். விந்தணுவோட motility எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதோட ஷேப்பு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். கவுண்ட்டு பார்க்கணும். ஒரு பெண் ஒரு குழந்தை இல்லை ஒரு தம்பதிக்கு அப்படின்னா அந்த பெண்ணை மட்டுமே டார்கெட் பண்ணாதீங்க. எப்போவுமே ஆண்கள் சைடிலும் தவறு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆண்கள் சைடில் இருக்க பெரும்பாலான தவறுகள் எப்போவுமே கண்டுகொள்ளப்படுவதில்லை. எப்போ பார்த்தாலும் அந்த பெண்ணையே வந்து டார்கெட் பண்ணி இவங்களுக்கு தான் வந்து எல்லா ஹார்மோன்ஸையும் ஸ்டிமுலேட் பண்ணி அவங்க உடம்பையே கெடுத்துடுறோம். ஃபஸ்ட்டு ஆண்களும் உங்களோட உடம்பை ஃபுல்லாக டயக்னோஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது அல்லது இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை எனக்கு ஃபஸ்ட்டில் இருந்தது, நான் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், அதனால் அது சரியாயிடுச்சு, அப்பயும் வந்து எனக்கு குழந்தை தங்கலை அப்படின்னும் பொழுது இதை வந்து Unexplained fertility நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாமே நம்ம டெஸ்ட் எடுத்து டயக்னோஸ் பண்ணி இதுதான் பிரச்சனைன்னு கண்டறியலாம். ஆனால் ஒரு விஷயத்துக்கு மட்டும் எந்த விதமான டெஸ்ட்டும் எடுக்க முடியாது, அதுதான் ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன். டிப்ரெஷன் வந்து அதிகமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது இதை வந்து எந்த ஒரு மானிட்டரும் க நமக்கு வந்து சொல்லாது. நம்ம தான் இதை வந்து உணரணும். கொஞ்சமாச்சும் உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்க பாருங்கள். விதைகள் அதிகமாக இருக்க உணவுகளை நம்ம எடுத்துக்கும் போது ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதில் முக்கியமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாதுளைப்பழம். அது வந்து உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்கிறது மட்டும் இல்லாத உங்களோட கருவளத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவி செய்யும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அதில் இருக்கக்கூடிய ஜிங்க் உங்களோட endometrial thickness அதிகரிக்கிறதுக்கும், ப்ரொலாக்டின் ஹார்மோனை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும், அதே மாதிரி ஃபாலிக்கலோட சைஸை ஆரோக்கியமான முறையில் க்ரோ பண்ணுறதுக்கும் ரொம்ப உதவி செய்யும். அதனால் வந்து மாதுளைப்பழம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இதுக்கு கூடவே நீங்கள் எடுத்துக்க வேண்டிய உணவுப் பொருள்னு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருவருமே எடுத்துக்கணும். இப்போ நான் சொல்ல போகிறதெல்லாம் செவ்வாழை பழங்கள், பாதாம், வால்நட், பச்சை வேர்க்கடலை, பச்சை பயிறு, ஊற வைத்து முளை கட்டிய கொண்டைக்கடலை, பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய அனைத்து காய்கறிகளும் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி கேரட், பீட்ரூட் இது ரெண்டுமே வந்து நம்ம அளவுக்கு அதிகமாக கூட எடுத்துக்கலாம். காரணம் என்னென்னா நம்மளோட ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் நல்ல ரத்தத்தை உற்பத்தி செய்கிறதுக்கும் ரெண்டுமே உதவும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஹீமோக்ளோபின் லெவல் குறைவாக இருக்கும்போது அவங்களுக்கு உயிரணுக்களில் பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி உடல் சூடு, ரெண்டு பேருக்குமே உடல் சூடு இருக்கவே கூடாது. karbam தரிக்கணும்னு நினைக்கும் பொழுது ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு உடல் சூடு இருக்குன்னா அவங்களோட sperm வந்து டயர்டாகிறதுக்கோ அல்லது இறந்து போகிறதுக்கோ நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வெர்ஜினல் பகுதியில் அமில சுரப்பு அதிகரித்து அவங்களோட sperm வந்து கருப்பை உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இறந்து போகிறதுக்கோ அல்லது பலகீனமாகறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் சொன்ன ஃபுட்டெல்லாம் வந்து ஒரு மாதம் மட்டும் எடுத்துக்கிட்டு எனக்கு பலன் பலன் கிடைக்கலன்னு சொல்லாதீங்க. அட்லீஸ்ட் மூன்று மாதமாவது நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் கை மேலே பலன் கிடைக்கும். உண்மையிலேயே அன்எக்ஸ்பிளைன் ஃபர்டிலிட்டியில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சம் ஒரு சில சமயம் பெண்ணோட கருமுட்டை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஆரோக்கியமாக தான் இருக்கும். பெண்ணோட கருமுட்டையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த தோல் மாதிரியான அமைப்பு வந்து தடிமனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இவ்வளோ தடிமனாக இருக்கும் பொழுது ஒரு sperm வந்து அதை துளையிட்டு ட்ரில் பண்ணி அது உள்ளே போயிட்டு அதோட குரோமோசோமை அதால் நிரப்ப முடியாது. இதனாலே உங்களுக்கு குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஒரு சில சமயம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஓவுலேட் ஆகுது இல்லை, அப்போ வந்து அந்த கருமுட்டை வந்து கரெக்டாக அந்த fallopian tube வந்து நமக்கு வந்து பாஸ் ஆகணும். சில சமயம் இந்த ப்ராசஸ் வந்து நடக்காது. அந்த fallopian tube வந்து அந்த கருமுட்டை போகாமல் வெளியவே வேற எங்கேயாச்சும் செதறி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி இருந்தாலும் அவங்களால கரு உண்டாக முடியாது. இது ரெண்டுத்துக்குமே நம்மளால் எந்த ஒரு டெஸ்ட் வச்சும் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு குழந்தை வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். இன்னொரு பிரச்சனை இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில சமயம் அந்த overy இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கிட்ட ஏதாச்சும் பாலிப்ஸ் வந்து இருக்குது அப்படின்னா எந்த விதமான ஸ்கேன்லேயும் அதை வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி ரொம்ப குட்டியாக பாலிப்ஸ் வந்து உங்களோட uterus வந்து இருக்குது, எண்டோமெட்ரியல் லைனிங்க்கு மேலே இருக்குது அப்படின்னாலும் இது வந்து எந்த ஒரு ஸ்கேன்னாலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஒரு லேப்ரோஸ்கோபி பண்ணி நம்ம கேமராவை uterus கிட்டேயே விட்டு நம்ம செக் பண்ணும்போது எவ்வளோ குட்டியாக இருக்கக்கூடிய பாலிப்ஸாக இருந்தாலும் ரொம்பவே தெளிவாக நம்மளால் பார்க்க முடியும். அந்த பாலிப்ஸை ரிமூவ் பண்ணிட்டோன்னா கருத்தரிப்பதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஐயுஐ ஐவிஎஃப் நல்ல மெத்தடாக இருக்கும். ஒரு நல்ல மருத்துவரை அணுகி அவங்களோட ஆலோச ஆலோசனையின் பேரில் கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். முதல்ல உங்கள் உடலில் இருக்கக்கூடிய எல்லா குறைகளையுமே சரி செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஸோ நான் சொன்ன அந்த ஃபுட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ஒரு மூன்று மாதமாவது நீங்கள் அதை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். சர்க்கரை உணவுகள் அதிகமாக எடுத்துக்காதீங்க, டின்னில் அடைக்கப்பட்ட உணவு, கூல்ட்ரிங்க்ஸ் முக்கியமாக எடுத்துக்காதீங்க. இப்படிலாம் நீங்கள் இருந்து உங்களுக்கு கரு தங்கலை அப்படின்னா அது அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு நல்ல மருத்துவரை பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் யாராக இருந்தாலும் உங்கள் பிரச்சனை தலைக்கு மேலே வச்சுட்டு நீங்கள் பார்க்காதீங்க. உங்கள் பிரச்சனை ரொம்பவே சின்னது தான். இதை வந்து நம்ம பெருசாக நம்ம நினைக்கும் பொழுது அது இன்னும் கொஞ்சம் நம்மளை பயம்புறுத்தும். அதனால் வந்து இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலாக இருங்க. கடவுள் நம்பிக்கையை மட்டும் விடாதீங்க. முறையான மருத்துவ முறையை கையாளுங்க. ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. ஆரோக்கியமான முறையில் நீங்கள் கணவன் மனைவி இருவருமே இணைய பாருங்கள். கண்டிப்பாக கடவுள் என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்களோட வேண்டுதலை பலிக்க வைப்பார். கண்டிப்பாக மழலை பாக்கியம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.